முட்டை குழம்பு வைக்க போகிறேன். இப்போ க மல்லித்தூள் மூணு ஸ்பூனு, ஒன்றரை ஸ்பூன் மிளகாத்தூள், மஞ்சத்தூள், இஞ்சி பூண்டு இப்போ விழுது, கரம் மசாலா பொடி எல்லாம் போட்டு வெங்காயம் தக்காளி எல்லாம் போட்டு வதக்கி இதையும் போட்டு வதக்கி விட்டு தண்ணி ஊற்றி கொதிக்க விடணும். நல்லா குழம்பு காஞ்ச உடனே முட்டையெல்லாம் உடச்சி ஊற்றணும்.
தேங்காய் எப்போ ஊற்றணும்?
தேங்காய் அந்த குழம்பெல்லாம் கொதிச்ச விட்டு அதுக்கப்புறம் தேங்காயை ஊற்றி நல்லா கொதிச்ச விட்டு முட்டையை ஊற்றணும். முட்டை கடைசியில் தான் ஊற்றணும், மொதல் ஊற்றக்கூடாது.
ஆ.
தேங்காயை ஊற்றி மொதல் மசாலாலாம் கொதிக்கணும்.
தூக்க முடியாதா?
மசாலாலாம் கொதித்து நல்லா வாசனை போனதுக்கப்புறம் தேங்காய் ஊற்றணும். தேங்காய் ஊற்றின விட்டு ரொம்ப நேரம் கொதிக்க தேவையில்லை. அது கொதித்ததுக்கப்புறம் நல்லா அது காஞ்ச நுரையெல்லாம் அமர்ந்ததுக்கப்புறம் முட்டையை ஊற்றி மூடி வச்சிடணும்.
முட்டையை ஊற்று.
சிம்மில் வச்சு மூடி வச்சிடணும்.
ஆ.
சிம்மில் வச்சு மூடினா தான் அது ஒன்றோட ஒன்று ஒட்டாது. இல்லாட்டி எல்லாம் ஒன்று சேர்ந்துக்கிடும். ஒன்று ஒன்றா உடச்சி தனித்தனியாக ஊற்றணும். உடச்சி ஊற்றுற முட்டை குழம்பு.
ஓகே, சொல்லுங்க.
இப்போ ரெண்டு ரெண்டு மூணு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கணும். கருவேப்பிலை போட்டுக்கிறோம்.
போடுங்க.
இப்போ வெ வெங்காயம் போட போகிறோம். ரெண்டு வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கேன். இப்போ வந்து ஏழு முட்டை வந்து குழம்பு வைக்க போகிறேன். ஏழு முட்டைக்கு ரெண்டு வெங்காயம், பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கு. நீள நீளமாக கட் பண்ணி வச்சுட்டு நல்லா வதக்கணும். இது கலர் வந்து மாறுற வரைக்கும், ப்ரௌன் கலர் ஆகிற வரைக்கும் வதக் வத வதக்கணும். இதை வெங்காயம் இப்படி வதங்கிடணும். அதுக்கப்புறம் ரெண்டு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை போட்டு நல்லா வதக்கிடணும். ஏழு முட்டைக்கு வந்து மூணு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கு, போட்டு வதக்கணும்.
போடுங்க. போடுங்க.
கொஞ்சம் உப்பு போட்டு வதக்கணும்.
சொல்லுங்க.
ஒன்றரை ஸ்பூன் மிளகாத்தூள், மூணு ஸ்பூன் தனியாத்தூள், கொஞ்சம் ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டு வதக்கிடணும். வதக்கி இப்போ தண்ணி ஊற்றிக்கிறோம். ஒரு ஒரு ரெண்டு கப்பு தண்ணி ஊற்றிக்கிட்டா போதும். அதுக்கப்புறம் ஆட் பண்ணிக்கலாம் தண்ணி.
சொல்லுங்க.
இப்போ தண்ணி தண்ணி இதெல்லாம் ஊற்றியாச்சு. இப்போ இது வந்து ஒரு அரை மணி நேரம் நல்லா கொதித்து அந்த மசால் வாடை போகிற வரைக்கும் நம்ம அதை கொதிக்க விடணும். அதுக்கப்புறம் தேங்காய் சேர்க்கணும். இந்த கொதிக்கிற குழம்புல ஒரு மூடி தேங்காவை வெங்காயம் கொஞ்சம் சோம்பு போட்டு அரைச்சி இந்த குழம்புல சேர்த்துறோம். அதுக்கப்புறம் கொஞ்சம் உப்பு, ஒரு ஸ்பூன் உப்பு, ஏற்கனவே அரை ஸ்பூன் போட்டு இப்போ ஒரு அரை ஸ்பூனையும் சேர்த்து நல்லா கலக்கி விட்டுறோம். கலக்கி நல்லா கொதிக்கட்டும். கொஞ்சம் நேரம் கொதிச்சா போதும். அதுக்கப்புறமா அந்த முட்டைகளை ஒவ்வொன்றா ஊற்றி அதோடு சேர்க்கலாம். நம்ம இப்போ முட்டையை உடச்சி ஊற்ற போகிறோம்.
குழம்ப சிம்மில் வச்சிடணும். ஆஃப் பண்ணுறதுனா கூட ஆஃப் பண்ணிக்கலாம். ஏன்னா இந்த முட்டை வந்து களைஞ்சி போயிடும். இது மாதிரியே ஏழு முட்டை ஆறு முட்டையும் இன்னும் மி மிச்சம் இருக்க முட்டை ஆறையும் நம்ம ஊற்றிடணும். ஊற்றி மூடி வச்சிடணும் இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம். அதுக்கப்புறமா எடுத்து திருப்பி கொதிக்க வைக்கணும். இப்போ இந்த முட்டை வந்து சிம்மில் வச்சு குழம்புல கொதிச்சுக்கிட்டு இருக்கு. மெல்லேசாக தான் வைக்கணும் ஸ்டவ்வை. அப்போ தான் முட்டை கலையாது. நல்லா முட்டை வேகிறதுக்கு கொதிக்க விடணும். கொதிக்க வச்சு கொத்தமல்லி தூவி இறக்கிற வேண்டியதான். இப்போ எல்லா முட்டையும் வெந்துருச்சு பாருங்கள். இப்படி வெந்துடணும், ஃபுல்லாக நல்லா வெந்துடணும். வெந்து எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ கொத்தமல்லி தலையை தூவி இறக்கிற வேண்டியதான். Sree Lakshmi சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.